சதயம் நட்சத்திரம் கும்பம் ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். அது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், கல்வி அறிவு ஸ்தானம், இடஸ்தானம், வாகனஸ்தானம், நம்ம வீடு கட்டக்கூடிய வீடு ஸ்தானம், தாய் ஸ்தானம், இப்படி சூப்பரான இடத்துக்கு வர்றார். முதல்ல மாணவ மாணவிகளுடைய படிப்புகள் நல்லா இருக்கும். இது ஆரம்ப கட்ட கல்வின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம இப்போ தான் ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம்னா அற்புதமான ஸ்கூலில் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம அதில் உள்ள இன்டர்வியூலாம் சக்ஸஸ் ஆகி பெற்றோருக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வி அறிவை அப்படி படிப்படியாக விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். உயர்கல்வி யோகம்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். அதே மாதிரி உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பக்கமாக மெயின்டைன் பண்ணுவீங்க. நல்ல உடற்பயிற்சி எடுப்பீங்க, விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கிடுவீங்க, எப்பவுமே துரு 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 துருன்னு வருவீங்க. தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கலந்துக்கிட நல்ல ஒரு மனசை ரம்மியமாக வச்சுக்கிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதிர்பாராமல் ஒரு இடம் வாங்கி அதில் மெதுவாக ஒரு வீடை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருவோம். அதை வாஸ்து பார்த்து நல்ல இன்ஜினியரை கொண்டு சிறப்பாக கட்டுவோம். அதே மாதிரி நம்ம ஒரு பழைய வாகனங்களை விற்று கொண்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு ஏற்றமான காலகட்டம் சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு. ஏன்னா வீடு சம்மந்தப்பட்ட நம்ம வீடு கட்டி விற்கலாம், அடுத்தவங்க கட்டின வீட்டை நம்ம பார்த்து இப்போ யாருக்காவது கைமாற்றி விடலாம், அதே மாதிரி வாடகைக்கு விடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்ஜினியர், ஒரு கட்டட கலைஞர்கள் அவங்களுக்கெல்லாம் ஏற்றம் மிகுந்த காலம். அதே மாதிரி வாகன ஓட்டுநர்கள், வாகன ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறவங்க, வாகன வாகனம் பழுது பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சூப்பரான காலகட்டம். அதே மாதிரி தாயினுடைய அன்பு கிடைக்கும், தாயினுடைய சொத்துக்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு, தாயினுடைய உடல்நலம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி குரு பகவான் நான்காம் இடம் படிப்பு, நல்ல வீடு, வசதி, வாகனம், இப்படி ரொம்ப சூப்பரான இடம். ஆனால் அது இதே போல இதுதான் இடம் மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாற்றத்துக்குரிய இடம். நீங்கள் எந்த மாற்றமானாலும் அற்புதமாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த மாற்றத்தின் மூலம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்களையும் இலகுவாக செஞ்சுக்கோங்க. மாற்றங்கள் ஒரு நமக்கு ஒரு வசதியையும் ஒரு உயர்வையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அதே மாதிரி ஆசிரியருடைய அன்பு, ஆசிரியருடைய இதெல்லாம் கிடைக்கும். சிலருக்கு ஆசிரியர் படிப்பு படித்து அதில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் முதற்கொண்டு இந்த காலகட்டத்தில் உண்டு. காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி துறையில் வேலை வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இப்படி குரு பகவான் நான்காம் இடம் ஒரு சிறப்பான இடத்துல உட்கார்ந்துக்கிட்டா கூட அவர் நல்ல ஸ்தானங்களை பார்ப்பாரு. சார், பார்த்த பலன் எப்படி இருக்கும், குரு பார்க்க கோடி பலன் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் தன்னுடைய நான்காவது பார்வையாக ஐந்து சாரி ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு அஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது இடத்தை பார்க்கிறார். அங்கே ஏற்கனவே ஞானக்காரகன் கேது இருக்கிறார், இங்கு குரு பார்க்கிறார். அப்போ கேதுவுடைய கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் குறையும். சார், நிறைய தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் இருந்தது, இதெல்லாம் இப்போ குறையுது, பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் விலகுது. ஏன்னா குரு அந்த கேதுவை பார்த்துட்டா உண்மையான ஞானம் என்ன அப்படின்னு தெரியும். அதே மாதிரி வேத மந்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அற்புதமாக கற்றுக்கிடலாம். உயர்கல்வி யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. பிஹெச்டி கற்றுக்கிடலாம். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எழுதி பாஸ் பண்ணலாம். மெடிக்கலில் நீட் எழுதி பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் கூட உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் அவ்வளோ சிறப்பான இடம். விவசாயம் ரொம்ப சூப்பராக பார்க்கலாம். விவசாயம் பார்க்குறவங்களுக்கு நல்ல விவசாய பொருட்களுக்கு நல்ல விலை, நல்ல விளைச்சல் கிடைக்கும். அதே மாதிரி விளை பொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் ரொம்ப சூப்பராக கிடைக்கிறதுனால அவங்க ஒரு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்புகளை விவசாயிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவ தொடர்பான துறைகளில் இருக்கிறவங்க, சித்த மருத்துவம், மருத்துவ பல்வேறு மருத்துவ துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட நர்சிங்கு, இந்த மாதிரி என்னென்ன படிப்பு மருத்துவத்துறையில் இருக்குதோ அந்த மாதிரி படிப்புகள் படித்து அதில் வந்து சைன் பண்ணக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு கல்வி யோகங்களும் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ரொம்ப சிறப்பாக உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வேலை கிடைக்காத பெண்களுக்கு, இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைச்சதுனால நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் அடையலாம். அதனால் திருமண முயற்சிகள்லாம் ரொம்ப சூப்பராக எடுக்கலாம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே துறையில் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய ஏர்னிங் நல்லா இருக்கும். அவங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொண்டு போகக்கூடிய அமைப்பு உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்குறார், மோட்சஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ எல்லாம் விரயமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எவ்வளவு உங்களுக்கு சுப நிகழ்ச்சி சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற விஷயங்களுக்காக விரயங்கள் உண்டு. ஏன்னா சுப குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதெல்லாம் சுப விரயங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கலாம். வீடு பராமரிப்பு பணிகள் செஞ்சுக்கலாம். பெண்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேர்க்கலாம். அதே மாதிரி தன்னை வீட்டுக்கு என்னென்ன பொருள் இல்லையோ அதெல்லாம் பார்த்து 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 வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எதுவுமே ஒரு ஒரு நமக்கு நம்ம செய் வாங்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு ஆதாயமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் குரு பார்க்கறதுனால உள்ள ஒரு பலம், புரிஞ்சுக்கிட்டா? அதனால சதய நட்சத்திர அன்பர்களுக்கு குரு நான்காம் இடத்துல ரொம்ப சூப்பரான இடத்துல இருக்கிறார். அவர் அற்புதமாக மூன்று இடங்களையும் பார்க்கிறார். அந்த மூன்று இடங்களும் அற்புதமான இடங்கள். அதனால குரு பகவானுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால ஆலங்குடி குரு பகவானை கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சதய நட்சத்திரம் தஞ்ச என்ன செய்ய தஞ்சாவூரில் போய் பிரகதீஸ்வரர் ஆலயத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கும்பகோணம் மாசி மகம் அந்த குளத்துல குளிப்பாங்க, அந்த கோயிலும் போயிட்டு வாங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் போயிட்டு வாங்க மதுரையில். அதே மாதிரி பழமுதிர்ச்சோலை முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்படி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையினுடைய சிறப்புக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பட்டூர் பிரம்மா போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் அமையும். தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு வியாழக்கிழமை பண்ணலாம். சாய்பாபாவுடைய வழிபாடு பண்ணலாம். நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி இருக்கக்கூடிய அவருக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி சிறப்பாக அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபடும் மூலம் நம்ம வாழ்க்கையில் குரு பலமும் திருவருளும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினைச்சீங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா.